ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வந்து பார்த்திங்கன்னா கத்திரிக்காய் புளிக்குழம்பு தான் வைக்க போகிறோம். கத்திரிக்காய் இந்த கத்திரிக்காய் புளிக்குழம்பு வந்து பார்த்திங்கன்னா நல்லா சுட சுட சாதத்தோடு சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். மழை டைமில் இன்னும் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி வச்சு சாப்பிட ஒரு சிம்பிளான ஒரு கத்திரிக்காய் கார குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருள்லாம் நான் வந்து எடுத்து வச்சுட்டேன். கத்திரிக்காய் ஒரு கால் கிலோ அளவில் வந்து ஃப்ரெஷ்ஷாக வந்து கழுவி வந்து வச்சுருக்கேன். வாங்க எப்படி செய்யறதுன்னு அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து ஒரு கடாயில் வந்து எண்ணெய் வந்து ஊற்றிக்கலாம். அதில் கொஞ்சம் கடுகு வந்து போட்டுக்கிறேன். கடுகு பொரிஞ்சதும் அது கூட வந்து கொஞ்சமாக வந்து வெந்தயம் போட்டுக்கலாம். வெந்தயம் செவந்ததுக்கப்புறமா கொஞ்சம் வந்து பூண்டு வந்து போட்டுக்கிறேன். ஒரு பத்து பல் பூண்டுக்கிட்ட வந்து உரித்து அதில் வந்து சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் வெங்காயம் வந்து நல்லா பொடியாக கட் பண்ண வெங்காயத்தையும் இதில் இது கூட சேர்த்து நல்லா நம்ம வந்து வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா வதங்கணும். நல்லா பொன்னிறமாக வதங்கினதுக்கப்புறம் கொஞ்சமாக வந்து கருவேப்பிலை வந்து சேர்த்துக்கிறேன். அது கூடவே அதையும் சேர்த்து நல்லா வெங்காயத்தை நல்லா வதக்கி விடுங்க. பார்த்திங்கன்னா வெங்காயம் வந்து இந்த போல் நல்லா வதங்கணும். இப்போ வந்து நம்ம வந்து தக்காளி வந்து சேர்த்துக்கலாம். தக்காளியும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுட்டு தக்காளி வந்து நல்லா வதங்கிருச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து கத்திரிக்காய் வந்து சேர்த்துக்கலாம். கத்திரிக்காய் வந்து பார்த்திங்கன்னா இந்த போல் வந்து அரிஞ்சு வச்சுக்கணும். நாலாக வந்து அரிஞ்சு வச்சுட்டு இப்போ வந்து கத்திரிக்காய் வந்து இது கூட சேர்த்துக்கு நல்லா எண்ணெயிலே நல்லா வதக்கலாம். இந்த கலர் மாறணும், அதுபோல் நம்ம வந்து வதக்கணும். பார்த்திங்கன்னா அந்த கத்திரிக்காய் வந்து நல்லா வதங்குது. இதுக்கப்புறம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம வந்து மசால் பொடி வந்து சேர்த்துக்கலாம். மிளகாத்தூள் சேர்த்து, நான் வந்து வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள் தான் எப்போவுமே குழம்புக்கெலாம் யூஸ் பண்ணுவேன். அது வந்து ஒரு மூணு ஸ்பூன் கிட்ட வந்து நான் வந்து குழம்புக்கு சேர்த்துக்கிறேன். நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஆள் அதிகமாக இருந்தாங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி மிளகாத்தூள் வந்து சேர்த்துக்கணும். குழம்பு நிறையா வேணும் அப்படின்னு சொன்னால். எங்கள் வீட்டில் நாங்கள் நாலு பேர் தான். அதனால் பாப்பா கொஞ்சம் தான் சாப்பிடுவாங்க, ரெண்டு பேர். அதுக்கு தகுந்த மாதிரி நான் வந்து சேர்த்துக்கிறேன். இப்போ வந்து புளியையும் அது கூட ஊற்றிக்கலாம். மிளகாத்தூள் போட்டு நல்லா வதக்கிறதுக்கப்புறமா புளி தண்ணி வந்து கரைச்சி வச்சுருந்தேன், அதையும் ஊற்றிக்கலாம். ஒரு எலுமிச்சை சைஸுக்கு புளி இருக்கும், அது வந்து கரைச்சி ஊற்றுனதுக்கப்புறமா அதுக்கு தேவையான அளவு தண்ணியும் ஊற்றிக்கிறேன். புளி மட்டும் ஊற்றினா ரொம்ப புளிப்பாக இருக்கும். கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க விடலாம். தேவையான அளவுக்கு வந்து இதில் வந்து நம்ம உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கலாம்.
சேர்த்து நல்லா வந்து குழம்பு கொதிக்கட்டும். பார்த்திங்கன்னா குழம்பு கொதித்து இந்த மாதிரி கெட்டியாக வந்ததுக்கப்புறமா இதில் வந்து பார்த்திங்கன்னா நான் வெந்தய பொடி வந்து எப்போவுமே அரைச்சி வச்சுருப்பேன். அதில் வந்து ஒரு சும்மா ஒரு கால் ஸ்பூன் அளவு வந்து வெந்தய பொடி வந்து சேர்த்துக்கிறேன். பார்த்திங்கன்னா குழம்பு அவ்வளோ வாசனையாக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். அந்த வாசனைக்கே நல்லா சாப்பிட்ணுன்னு தோணும், அந்த அளவுக்கு இருக்கும் குழம்பு. இந்த மாதிரி தூவி கொஞ்சம் கிளறி விட்டு கொஞ்சம் ஒரு ரெண்டு கொதி கொதித்த உடனே நம்ம வந்து ஆஃப் பண்ணிடலாம். இந்த வெந்தய பொடி தான் இன்னும் குழம்பு சூப்பராக இருக்கும், அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். லாஸ்ட்டாக கருவேப்பிலை தூவி அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. இதுதான் கத்திரிக்காய் புளி குழம்பு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.